மேஷராசி நேயர்களே, 2025 இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த புத்தாண்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஒரு குறையும் இல்லாமல் நல்லா இருக்கு. மேஷராசி நேயர்கள் 1.5 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, படாத பாடுபட்டிருப்பீங்க இல்லைங்களா? இது எல்லாமே 2025க்கு அப்புறம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. 2025 புத்தாண்டு பிறக்குது இல்லைங்களா? ஜனவரி 1 அன்னையிலேருந்து உங்களோட வாழ்க்கை தரம் நல்லா மாறிடுங்க. ஏன்னா மேஷராசி இருக்கிறதுலேயே அமைதியாகவும் அன்பாகவும் மற்றவங்களுக்கு இலகிய மனதோடு இருக்கிறவங்க நீங்கள் தான். மற்றவங்களுக்கு முன்னாடி எப்பயுமே படோடமாக காமிக்க மாட்டீங்க. அதாவது அவங்கள அவங்களுக்கு மேலே நான் அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. எப்பயுமே ஒரு அமைதியாகவும் ஒரு அன்பாகவும் பழகக்கூடிய நீங்கள் இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த 1.5 ஆண்டு காலங்களை நீங்கள் கடக்க முயற்சி பண்ணது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயந்தான். அது எல்லாமே இனி வருங்காலங்களில் ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும், எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதை விட 2 மடங்கு சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய ஆண்டு எதுனா 2025ஆம் ஆண்டு தான். இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய அத்தனையுமே சுபமாகவே இருக்கும். அதாவது திருமணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, மனக்கவலையோடு இருக்கிறவங்க, கடன் தொல்லையில் இருக்கிறவங்க, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக முடியாமல் கஷ்டப்படுறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு இனிமையான ஒரு செயலையும் வாழ்க்கையில் ஒரு தரத்தையும் ஒரு அமைப்பையும் ஒரு படி முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய ஆண்டு எதுனா 2025ஆம் ஆண்டு. இந்த ஆண்டு உங்களுக்கு சுபமாகவே இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் இனி உங்களுக்கு கவலை கிடையாது. அதாவது சின்ன பிரச்சனை வந்தாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துகிட்டு போன காலங்கள்லாம் போய் இனிமேல் சின்ன சந்தோஷம் வந்தாலும் அது உங்களுக்கு பெருசாகவே அமையும். சின்ன சந்தோஷம் கூட பெருசாக தெரிகிற அளவுக்கு ஒவ்வொரு சந்தோஷமும் பெரிய சந்தோஷமாக உங்களுக்கு அமையும். மேஷ ராசியில் வரக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. அதாவது மேஷ ராசி முருகன் வழிபாடு மிகவும் சிறப்பான வழிபாடாக இருக்குதுங்க. அதாவது 6 படை வீடையும் மேஷராசிக்காரங்க போயிட்டு வழிபாடு செய்யலாம். ஆனால் என்னால் முடியல, எனக்கு அந்த சூழ்நிலை இல்லை, என்னோட நட்சத்திரத்துக்கு நான் எந்த கோவிலுக்கு போகணும்னு கேட்குறவங்க மட்டும் இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு எந்த கோவிலுக்கு போகலான்ட்டு சொல்கிறேன் பாருங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க திருச்செந்தூர் போகலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க 2ஆம் படையான திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய கடலில் குளிச்சுட்டு நீங்கள் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடுங்க.
அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள் திருச்செந்தூர் செல்லும் பொழுது எப்படி செல்லலாம்னா, புதன்கிழமை நீங்கள் இங்கேருந்து கிளம்பிட்டு புதன்கிழமை இரவு திருச்செந்தூரில் தங்குங்க. தங்கிட்டு மறுநாள் வியாழக்கிழமை கடலில் குளிச்சுட்டு முருகன் தரிசனத்தை நீங்கள் போயிட்டு முருகப்பெருமானோட தரிசனத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப விசேஷமான ஒரு நற்பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது திருச்செந்தூர் கோவிலில் நீங்கள் முருகன் வழிபாடு செய்யும் பொழுது தாமரை பூவை எடுத்துகிட்டு போயிட்டு அர்ச்சனைக்கு கொடுங்க. அப்படி கொடுக்கும் பொழுது தாமரை மலரானது எப்படி மலர்ந்து ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை போல முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மலர்ச்சி அடைஞ்ச செய்து வாழ்வில் சிறப்பு அம்சங்களாக உங்களுக்கு அனைத்தும் சிறப்பாக கிடைக்குங்க. முருகன் தன் தகப்பனான சிவனுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய இடம்தாங்க திருச்செந்தூர். அதனால நீங்க போயிட்டு முருகனுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது சிவபெருமானோட அருளும் உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். அதனால அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கண்டிப்பா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, கடல்ல குளிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்துமே நல்ல விதமாகவே இந்த ஆண்டு உங்களுக்கு நற்பலனை தரும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரக்காரங்க பழமுதிர்ச்சோலை என்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாங்க. முருகன் கோவிலுக்கு. பழமுதிர் சோலை 6ஆம் படை வீடான ஒரு கோயில். அது கடைசியாக இருக்கிற கோவில். ஆனால் உங்களுக்கு அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க அங்கே போயிட்டு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றலாம், இல்லையா நெய் தீபம், சிகப்பு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு எளிமையான பரிகாரம் இதுங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற கூடிய முருகனோட பேர் என்னன்னா வெற்றிவேல். பழமுதிர் சோலையில் நீங்கள் வேண்டுதல் வைத்துட்டு வாங்க. இந்த வருஷம் எனக்கு நல்லா இருக்கணும், எனக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கணும், அப்படி நடந்துச்சுன்னா நான் வேல் வாங்கிட்டு வந்து உண்டியலில் போடுறேன்னு சொல்லலாம். நல்லா காசு இருக்கிறவங்களா இருந்தால் வேல் வாங்கிட்டு போயிட்டு கோவிலில் நீங்கள் சாத்தலாம். இதை மாதிரி செய்யும் பொழுது உங்கள் வேண்டுதல் முருகருக்கு ரொம்ப பிடிச்சி கரெக்டாக அதை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவார். எந்த வித குறையும் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும். வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களும் பரணி நட்சத்திரக்காரங்களும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரங்க போயிடுங்க. பரணி நட்சத்திரக்காரங்க பழமுதிர்ச்சோலை கோயிலுக்கு போக சொன்னோம் இல்லைங்களா, அதே மாதிரி போயிட்டு 2 தீபங்கள் நெய் தீபம் ஏற்றி வைங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆண்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பழமுதிர் சோலையில் ராஜ அலங்காரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளோட வாழ்க்கை வந்து ராஜ அலங்காரத்தோட ஒரு உச்சக்கட்ட நம்மளோட வாழ்க்கையும் அமைச்சு கொடுப்பாரு முருகன். அந்த அலங்காரத்தில் போயிட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க, அர்ச்சனை பண்ணுங்க, உங்களோட வாழ்க்கை தரம் நல்லா மாறி இருக்குங்க. கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் இவங்க வந்து திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகலாங்க. அந்த கோவில் வந்து முதலாம் படை வீடு, முருகருக்கு முதலாம் படை வீடு. அங்கே தான் தெய்வ யானையை அவர் வந்து திருமணம் செய்யக்கூடிய இடமாக நாம் பார்க்கப்படுகிறது திருப்பரங்குன்றம். அதனால் நீங்கள் வந்து மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகனை நீங்கள் பார்க்கும் பொழுது திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். நிறைய பிரிஞ்சிருக்கிறீங்க இல்லைங்களா, அவங்க கூட நீங்கள் போயிட்டு திருப்பரங்குன்றம் போயிட்டு வந்தீங்கன்னா உடனடியாக உங்கள் துணையோடு சேரக்கூடிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும். இந்த கோவிலானது லிங்க வடிவில் காட்சி தரக்கூடிய ஒரு கோவில். அதனால சிவனோட அம்சமும் அங்கு இருக்கும் பொழுது முருகனுக்கு பலம் அதிகமாக அங்கு தெரியும். அதனால நீங்க திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போயிட்டு அங்க மல்லிகைப்பூ அவருக்கு வாங்கி சாத்துங்க. முருகனுக்கு மல்லிகைப்பூ வாங்கி சாத்தும் பொழுது அவர் மனமானது குளிர்ச்சி அடையும். அந்த குளிர்ச்சியிலேயே உங்க வாழ்க்கையும் ஒரு இனிமையான ஒரு வாழ்க்கையும் அமையும். நல்லதே நடக்கும். இனி வருங்காலங்களில் எல்லாமே நன்மையாகவே நடக்கும். எந்த வித தீயத்துக்கும் ஒன்றும் வேலை இல்லைங்க. இனிமே எல்லாமே சிறப்பாகவே இருக்கும், அம்சமாகவும் இருக்கும். இதை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு வரும் பொழுது வீட்டில் வந்து நீங்கள் திருப்பரங்குன்றம் முருகனை வாங்கி வைத்து படத்தை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் பலன் அதிகமாக இருக்கும். வேலை வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வருங்க. அதாவது வேலை இப்போ இருக்கிற வேலையை விட மேலே பெரிய வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ப்ரமோஷன் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சம்பளம் கூடுதலாக கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும், குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும். இதனால் நீங்கள் திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள் திருப்பரங்குன்றம் போயிட்டு வாங்க. 2025ஆம் ஆண்டு மேஷ ராசி நட்சத்திர பலன்களை பார்த்துருக்குறீங்க. அதாவது முருகர் கோவிலுக்கு உங்களை நான் போக சொல்லியிருக்கேன். அந்த கோவிலுக்கு நான் சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு உரிய கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும் பொழுது உங்களோட பலன் அதிகமாக கிடைக்கும். இனிமேல் எல்லா நாளும் உங்களுக்கு நல்லதாகவே அமையும். வருங்காலங்களில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே நிச்சயம். எந்த காலத்திலையும் உங்களுக்கு தோல்வி வராது. இனி வருங்காலங்கள் எப்பொழுதும் சந்தோஷம், வெற்றி, சுபமாகவே இருக்கும். நல்லதே நடக்கும், நன்மையாகவே இருக்கும். வாழ்வில் மாற்றம் ஏற்படக்கூடிய மேஷராசி நேயர்களே, 2025ஆம் ஆண்டு மிகவும் நன்மையான ஆண்டாக உங்களுக்கு அமைய எனது மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களோட சந்தேகங்களை நான் தீர்த்து வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.